பட்டுக்கோட்டையில் 40 ஆண்டுகளாக குப்பை மேடாக காட்சியளித்த பிக்காச்சியப்பா ஏரியை 4.5 மாதங்களில் இளைஞர்கள் தூர்வாரி அசத்தியுள்ளனர். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டிய இளைஞர்கள் எடுத்த முயற்சிகளை விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
40 ஆண்டுகளாக குப்பை மேடாக காட்சியளித்த பிக்காச்சியப்பா ஏரி புனரமைப்புக்கு பிறகு நீராதாரம் கிடைத்துள்ளது. இளைஞர்கள் எடுத்த முயற்சியை பாராட்டி மாவட்ட ஆட்சியரே நேரில் சென்று மக்கள் பயன்பாட்டிற்கு ஏரியை கொண்டு வந்துள்ளார். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பண்ணவயல் சாலையில் சுமார் 6 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது பிக்காச்சியப்பா ஏரி. குப்பைகள், நெகிழி மற்றும் கழிவுநீர் சூழ்ந்து காணப்பட்ட இந்த ஏரியை அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் 15 பேர் ராஜபிரபு என்பவர் தலைமையில் ஒன்று சேர்ந்து ஏரியை தூர்வார முடிவு செய்து களத்தில் இறங்கினர். இந்த இளைஞர்களுக்கு பேராவூரணி அருகே நாடியம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் நிமல் ராகவன் உதவி செய்திருக்கிறார். கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி தொடங்கிய புனரமைப்பு பணி 4.5 மாதங்களில் முடிவுற்றது. ஏரியில் விடப்பட்ட கழிவுநீர் தடுத்து நிறுத்தப்பட்டது. பின்னர் ஏரியிலிருந்த 4 கோடி லிட்டர் கழிவுநீர் வெளியேற்றப்பட்டு 1.5 லட்சம் டன் குப்பை மற்றும் மருத்துவ கழிவுகளை மிகப்பெரிய சவால்களை தாண்டி அகற்றினர்.
இந்த ஏரி வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் 2000 பேரோட உதவி, முகம் தெரிஞ்ச முகம் தெரியாத ஆட்கள் உதவி, இதெல்லாம் தாண்டி இங்க ஒரு 10 பசங்க வந்து இரவும் பகலுமா தூக்கத்தை விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு அவ்வளோ அவமானங்கள் அவ்வளோ பிரச்சனைகள் எல்லாத்தையும் தாண்டி இங்க வந்து வெற்றிகரமா மீட்டெடுத்திருக்காங்க.
இளைஞர்களின் முயற்சிக்கு பாராட்டு தெரிவித்துள்ள தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் ஏரியை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். அதைத் தொடர்ந்து ஏரியின் நடுவில் அமைக்கப்பட்டுள்ள குறுங்காட்டிற்கான இடத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்து அப்பகுதி மக்களுடன் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார்.
ஒரு மாதிரி குப்பை ஏரியில சின்ன ஒரு பிளாஸ்டிக் நீங்கள் நினைச்சு போடுவீங்க. உங்களை மாதிரி ஒரு 100 பேர் போட்டாங்கனாலே அது ஒரு 100 ஒரு மிகப்பெரிய இதாக வரும். அதை நம்ம போடுறது ஈஸியாக, அதை எடுக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் உழைச்சி உழைச்சி காசை சேர்க்குறீங்க, ஆனால் அதே மாதிரி ஒரு கொஞ்சமாச்சும் புண்ணியத்தையும் சேர்க்கிற அளவுக்கு நம்ம நீர்நிலைகளை பாதுகாருங்க, வரத்து வாய்க்கால்களை சீரமைங்க.
பிக்காச்சியப்பா ஏரியை தூர்வாரிய இதே இளைஞர்கள் இதற்கு முன்பு பட்டுக்கோட்டை பாக்கியம் நகரில் 50 ஆண்டுகளாக பராமரிப்பு இன்றி இருந்த குளத்தை தூர்வாரி 1.5 மாதங்களில் தண்ணீர் நிரப்பி காட்டினர். sun news செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.